அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் மீண்டும் சசிகலா அவர்கள் இணைய உள்ளதாக செய்திகள் தற்பொழுது வெளியாகியிருக்கிறது. பேட்டி ஒன்றையும் அறிவித்திருந்தார். குறிப்பாக தற்பொழுது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அதிமுக மிகப்பெரிய ஒரு கவலைக்கிடமாக இருக்கிறது. நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தல் முடிவுகளிலேயே நாம் பார்த்திருப்போம், அதிமுகவின் நிலைமை என்ன, எடப்பாடி பழனிசாமியின் செயல்பாடுகள் என்ன, அதை அனைத்தையும் மீட்டெடுக்க வேண்டும் என்றால் பாரபட்சம் இல்லாமல் ஒருங்கிணைந்த அதிமுகவால் மட்டும்தான் இதை உருவாக்க முடியும். குறிப்பாக அதிமுக என்பது வாரிசு அரசியலோ ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்ததோ சாதியை சார்ந்ததோ கிடையாது. மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்பதற்காக ஒற்றை ஆளாக புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் உருவாக்கிய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எப்பொழுதுமே மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும், திமுக என்ற எதிரியிடம் இருந்து மக்களை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அதிமுக உருவாக்கப்பட்டது என்றும் சசிகலா அவர்கள் கூறியுள்ளார். குறிப்பாக அதிமுகவில் சசிகலா அவர்கள் சகாப்தம் என்று அழைக்கும் அளவிற்கு அக்கட்சியில் அவர் கோலோங்கிய நாட்களும் உண்டு. மிடாஸ் மோகன், கலியபெருமாள், திவாகர், ராவணன், எம் ராமச்சந்திரன் என்று கட்சியில் ஒவ்வொரு மண்டலத்திற்கும் தனது குடும்ப உறுப்பினர்களையே குறுநில மன்னர்களாகி அழகு பார்த்தவர் சசிகலா அவர்கள். கட்சி பதவி, அமைச்சர் பதவி, தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு என எதுவென்றாலும் இவர்களை பார்த்து சரிகட்டினால்தான் நிச்சயம் என்பதை சசிகலா சகாப்தத்தில் உண்மையான நிலைமை. சசிகலா ஒருவரை பிள்ளையார் ஆக்கவும் செய்வார், தனக்கு பிடிக்கவில்லை என்றால் அவரை மண்ணாக்கியும் விடுவார். அதிமுகவில் கடுமையாக உழைத்து அந்த கட்சியை தூக்கி பிடித்த Muthusamy, K K S R Ramachandran, Raghupathi, Sekar Babu, Selva Ganapathi எல்லோருமே சசிகலாவின் டார்ச்சர் தாங்காமல் தான் வெளியேறி திமுகவில் அடைக்கலம் ஆனவர் என்று எத்தனை நபர்களுக்கு தெரியும்? குறிப்பாக திமுகவில் இருக்கக்கூடிய பாதி அமைச்சர்கள் அதிமுகவில் இருந்தவர்கள்தான், திமுகவை எதிர்த்தவர்கள்தான். தற்பொழுது சிறையில் இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜி உட்பட அனைவரும் அதிமுகவில் இருந்தவர்கள்தான் என்பது எத்தனை நபர்களுக்கு தெரியும்? செல்வ கணபதி ஜெயலலிதாவுக்கு செலுத்தும் நன்றிக்கடனாக இந்த ஊழலுக்கும் ஜெயலலிதாவிற்கும் எந்த தொடர்பும் இல்லை, அமைச்சர் என்ற முறையில் நான் தான் பொறுப்பு என்று பிரமாண பத்திரமும் தாக்கல் செய்தார். அவ்வளவு விசுவாசமாக இருந்த செல்வ கணபதி எம்பி ஆன பிறகு சசிகலாவிற்கு பிடிக்காததால் ஓரங்கட்டப்பட்டார். கட்சியின் எந்த நிகழ்ச்சிகளிலும் அவரை அழைக்கப்படக்கூடாது என்றும் சசிகலா அவர்கள் தடையும் விதித்தார். இப்பேற்பட்ட அதிமுக தற்பொழுது அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டதாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூறுவது வேடிக்கையாகத்தான் இருக்கிறது. மீண்டும் அதிமுகவில் சசிகலா அவர்கள் இணையக்கூடிய நாட்கள் வெகு விரைவில் இல்லை என்றும் தற்பொழுது செய்திகளையும் வெளியிட்டிருக்கிறார்கள். இதை பற்றி உங்களது கருத்துக்களை மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.